ஹலோங்க, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தாங்க வீடியோவே போட ஆரம்பிச்சிருக்கேன். வாங்க நம்ம இன்றைக்கி Peri Peri Gopi 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் நல்லா கொஞ்சம் அரை வேக்காடை வேக வச்சு வச்சுப்போம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு அரிசி மாவு, கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சமாக கார்ன் மாவு, இவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுட்டு காரத்தூள், அதுக்கப்புறம் பெரி பெரி மசாலா, அந்த மசாலாவையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஈஸியாகவே எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அந்த மசாலாவையும் போட்டுட்டு நம்ம எப்படி கோபி 65க்கு நம்ம கலப்போமோ அதே போல் நல்லா ரஃப்பாக கலந்து வச்சுப்போம். இப்போ நம்ம வெந்த காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வடிகட்டி வச்சுருப்போம். அவங்கள நம்ம போட்டு பெரட்ட போகிறோம். கூடவே சேர்த்து கொத்தமல்லியும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. இப்போ நம்ம எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது கூடயே நீங்கள் பிரெட் க்ரம்ஸை வந்து நம்ம வந்து டிப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சோம்னா அது இன்னும் சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Peri Peri Gopi 65 செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப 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 பிடிக்கும். எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க Peri Peri Gopi 65. இனிமே வீடியோஸ் கண்டினியூஸாக வரும், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.